வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, என்று ஆசை சீரமைப்பு என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். ஆசை இல்லாதவர்கள் உலகிலே இல்லை. இது வரையில் வந்த மகான்கள் எல்லாம் ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது ஓரளவில் நன்மையாக எடுத்துக்கொண்டாலும் அது இயலாத காரியம் மனிதனுக்கு. சாப்பிடணுன்ற எண்ணம் வந்ததுன்னா சாப்பாட்டு மேலே ஆசை வருது, அங்கே பசி இருக்கிறது. இந்த ஆசையை ஒழிச்சிட முடியுமா? முடியாது. அதே போல் ஒவ்வொன்றும் அந்த தேவைக்குரிய ஆசைகளாக இருக்கிற போது அதை முறைப்படுத்தி அனுபவிக்க வேணும் என்று தவிர ஆசையை ஒழிச்சிட முடியாது. பொதுவாக ஆசைகளை மூன்றாக பிரிச்சிருக்காங்க தத்துவ ஞானிகள். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்ட்டு. இந்த மூன்றும் தான் மனிதனை உணர்ச்சி வயத்தில் ஆழ்த்தி பலவிதமான துன்பங்களுக்கு இரையாக்குறது என்றது அவர்கள் எடுத்து காட்டியிருக்காங்க. ஆனால் மண் இல்லாத போனால் வேறு எங்கே தங்கிறது? நிற்கிறதே மண்ணின் மேல் தானே. பெண் இல்லாத போனால் நாம் பெற்றெடுத்தவளே இல்லாத போயிடுவாள். பொண்ணு இல்லாத தினசரி வாழ்க்கையில் பண்டமாற்றுக்கோ வாழ்க்கையை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழ்வதற்கோ வழியே இல்லை. ஆகவே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை வேண்டாம் என்று சொல்வதை விட இவற்றை உணர்ந்து அதனுடைய பெருமை உணர்ந்து அளவோடு முறையோடு அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் அதனுடைய உட்கருத்து. அதே போல் நாமும் இந்த காலத்தில் ஆசையை ஒழிச்சிடுன்னுட்டு பலர் சொன்னாலும் அதனுடைய கருத்தை நாம் பெருமையாக எடுத்துக்கொண்டாலும் இயல்பான முறையில் ஆசையை பற்றி சிந்திக்க வேண்டும். அதனால் நான் வந்து ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக ஆசைகளை சீரமைக்க வேண்டும் என்று சொல்கிறேன். மெனோர் ஆஃப் சிக்ஸ் டெம்பரமெண்ட்ஸ் என்று சொல்கிறது.
அதாவது ஆசைகளை முறைப்படுத்துறது தான் ஆறு குணங்களை. அதே போல் ஆசைகளையும் சீரமைத்து கொள்வது தான் அவசியம். எப்படி சீரமைத்து கொள்வது? இப்போ ஆசை பேராசையாக மாறாத பார்த்துக்கொள்ளணும். எந்த ஆசையும் எப்பொழுது பேராசையாக மாறுகிறது? அந்த ஆசைக்குரிய பொருளை அடையும் போது அல்லது அடைந்தால் அனுபவிக்கும் போது தனக்கோ பிறருக்கோ துன்பம் விளைவிக்குமையானால் அந்த அளவுக்கு பொறுத்தான் அது தவிர்க்க வேண்டும். அது அப்போதான் அது பேராசையாக மாறுகிறது. அளவோடு முறையோடு இயல்பாக எழும் ஆசையெல்லாம் முறையாக முடித்து கொள்ளும்போது அது பேராசையாகாது, அது கடமை. இந்த உடலுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. உடல் நிலைத்து நீடித்து தான் இருக்கணும். அதற்கு நம்மாலான முயற்சி எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போது அத்தகைய ஆசைக்கு அது கடமை என்று தான் வச்சுக்கொள்ளலாம். எந்த இடத்துல ஆசை மிகுதிப்படுகிறதோ அந்த மிகுதியினால் நமக்கு துன்பம் உண்டாகுதோ அதுதான் பேராசை. உதாரணமாக நாம் உணவு உட்கொள்கிறோம், சுவையாக இருக்கிறது தேவைதான். ஆனால் எந்த அளவு உணவு உட்கொண்டால் இந்த உடல் நலமாக இருக்கும், உடலுக்கு தேவையான சக்தியெல்லாம் கிடைக்கும், எந்த அளவுக்கு மேலே போனால் உடலையே அதே உணவு கெடுத்துடும் அல்லவா, அதை தெரிந்து கொள்கிற போது அதுதான் அளவு. நம்ம உடலில் சீரணிக்கக்கூடிய அளவு இருக்குது சக்தி, அது ஒரு அளவில் தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையால். அதற்கு மேலே போகிற போது அதே உணவு தேக்கம் உண்டாகும். தேக்கம் உண்டாகிற உணவு எந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும். அதை ஊசி போதுன்னு சொல்லுவாங்க. புளிப்பு என்றது அதிலிருந்து நுரைகள் தோன்றும். அந்த நுரைகளில் இருந்து அது ரசம் வடிகட்டுற போது அதிலிருந்து அந்த நுரைகளோடு வர்ற போது அந்த நுரையோட ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்துலேயும் நுரைகள் சேரும். அந்த நுரைகளோடு போகக்கூடிய ரத்தம் உடலில் ஓடும்போது எங்கே எங்கே அந்த நுரைகளில் உள்ள காற்று தேங்குகிறதோ அங்கே எல்லாம் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவைகளெல்லாம் தடுக்கும், பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும். அதனால் உணவு அவசியம் என்று தெரிந்து செய்யும்போது அது கடமை. ஆனால் அது ருசிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற போது அதுதான் பேராசை.
ஆசையை அப்படியே தான் வச்சுக்கணும். ஆசையை பேராசையாக மாற்றாத இருந்தால் போதும். அந்த அளவு பேராசையாக மாற்றக்கூடாது என்றால் விளைவறிந்த விழிப்பு. எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு உண்டு. அதே போல் நாம் செய்யக்கூடிய உணவு என்ற இடத்த எடுத்துக்கொண்டோம்னா பசியை தீர்த்து உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்காக உணவு சாப்பிடுகிறோம். அந்த உணவு உடலை கெடுக்காத இருக்கணும் அல்லவா? அந்த விழிப்பு நிலையில் அதை அனுபவிக்கிற போது அதுதான் சீரமைப்பு. ஆகவே நமக்கு ஆசை சீரமைப்புத்தான் வேண்டுமே தவிர ஆசையை ஒழித்து விடக்கூடாது, ஒழித்து விடவும் முடியாது. அன்பர்களே, இதற்கு முறையான பயிற்சி வேண்டும். ஆசை எழும்போதே அவ்வப்போது அதை தீர்மானம் செய்து கொள்றதுக்கு முடியாது. மனோ பழக்கத்தினாலேயும் அல்லது சூழ்நிலையினாலும் சப் சபலப்படும். அந்த இடத்துல நீங்கள் திடமான முடிவோடு ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அதற்காக நாம் ஒரு பயிற்சியை ஏற்படுத்தியிருக்கோம். அதில் எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு, எத்தனையோ ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவு பெறாத போனால் அடிக்கடி அடிக்கடி அந்த ஆசைகள் எழுந்து அதுவே எண்ணத்தை ஆட்கொள்ளும். மற்ற நல்ல செயல்களெல்லாம் கூட செய்யறதுக்கு மனதுக்கு நேரம் இருக்காது. அதனால் மனோசக்தியே இழந்துவிடும். அதனால் ஆசையை முறைப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது முறையாக முடிக்கலைன்னு சொன்னால் விட்டுட்டோம், அது அப்படியே எந்த எண்ணங்களானாலும் பதிவாகி பல தடவை எழுந்து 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 அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அது குறைபாடாகவே இருக்கும். எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. ஒரு அன்பர் நெசவு தொழிலில் எனக்கு நண்பரானவர். அவர் ஒரு நாள் சொன்னார், எனக்கு இந்த வாழைப்பழத்தின் மேலே ரொம்ப ஆசைங்க, ஆனால் நமக்கு வரக்கூடிய வருவாயில் ஒரு அணா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு துணிவு இல்லை. அப்போது அந்த காலத்தில் ஒரு அணாவுக்கு பத்து வாழைப்பழம் விற்கிது. அப்போ சொல்கிறார் அவர், என்னங்க ஒரு நாளைக்கு போனால் போதுன்னுட்டு ஒரு அணா கொடுத்து வாங்கி சாப்பிட்டுடலாமேன்னு. அதுதானுங்க எனக்கு சரியான துணிவு ஏற்படலைன்னார். சரின்ட்டு நான் அடுத்தபடி அங்கே சாயங்காலம் திரும்பி வரும்போது ஒரு பத்து வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தேன். நீங்களே சாப்பிடுங்க, யாருக்கும் கொடுத்துட வேண்டாம் சொன்னேன். அவரும் வீட்டை எடுத்துகிட்டு போனார். மற்றவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டார்.
வந்து மறுநாள் காலையில் வந்தபோது சொல்கிறாரு, ரொம்ப நல்லா இருந்ததுங்க வாழைப்பழம் என்றார். ஆனால் அந்த வாழைப்பழத்து மேலே இருந்த ஆசை உங்களுக்கு தீர்ந்து போச்சா ஆன்னு கேட்டேன். இல்லைங்க, நேற்று இருந்த மாதிரியாக தான் இருக்குது, இன்னும் சாப்பிட்ணும், இன்னும் வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னு தான் இருக்குது. ஆனால் தினம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கொடுக்கட்டுமான்னு. ஐயோ அது வேண்டாம், இது ஏன் நான் வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் வாங்கியாந்து கொடுத்தீங்க, ஆறு ஏழு வாழைப்பழம் நானே தான் சாப்பிட்டேன், நல்லா வயிறு நிறைஞ்சு போச்சு. ஆனால் இன்னும் வாழைப்பழம் வேணும் வாழைப்பழம் வேணும்னு தானே நினைக்குது என்னுடைய மனம், இது ஏன்னு கேட்டார். அது காரணம், பல தடவை நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு எண்ணி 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 சாப்பிடாதே விட்டுட்டீங்களே இல்லையா? அப்போ அந்த எண்ணம் அதிகமாக ஆழமான பதிவாகி போச்சு. சாப்பிட்ட பிறகு கூட அது தீரலை. அதனால் நீங்கள் இப்போ நான் வாங்கி கொடுக்குற ரெண்டு மூணு நாளைக்கு உணர்வோடு சாப்பிடுங்க. இது இனிமே எனக்கு அதிகமாக வேண்டியதில்லை, எப்போ வேணுமோ அப்போல்லாம் நான் வாங்கி கொள்வேன்னுட்டு சாப்பிடு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அதே போல் அதிகமாக ஆசைப்பட்டு பட்டு பட்டு ஒரு சமயத்தில் அது கிடைச்சி அதை அனுபவித்தாலும் கூட அந்த ஆசைப்பட்டு பட்டு பட்டு பதிவாகி இருக்குது பாருங்க, அந்த பதிவுகள் எழுந்து ஆசையை முடித்த பிறகு கூட அது அப்படியே நிற்கும். அதனால் ஆசையை உணர்ந்து அதை மு முழுமையாக்கி கொள்ள வேண்டியதுதான். இப்போ ஒரு ஆசை எழுந்துருது. ஆசை எழுந்தால் ஒரு செயல் மேலே எழும், அல்லது ஒரு இடம் போகணுன்றது வரும், ஒரு பொருளை அனுபவிக்கணுன்ற எண்ணமாக வரும். அந்த ஆசை அது இல்லாத நான் வாழ முடியாதா, அந்த பொருள் இல்லாத நான் வாழ முடியாதான்னு முதல்ல ஒரு கேள்வியை எழுப்பிக்குங்க. ஒன்றும் தேவையே இல்லை, அது ஒன்றும் அவ்வளோ அவசியம் இல்லை, அது எல்லாம் அப்படி பார்க்கறதுனால அது மேலே எனக்கு ஆசை போகுது அவ்வளோதான்னு தெரிஞ்சதுன்னா சரி, இனிமே எனக்கு இந்த ஆசை தேவையே இல்லை, என் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் இல்லை இது, இது இல்லாதையே நான் வாழலாம். ஏனென்றால் தினசரி வாழ்க்கை பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கு வாழ்க்கையில் பளு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் வாழ்க்கை அனுபவ பொருட்களின் எண்ணிக்கையை அனாவசியமாக அதிகரிக்காத குறைச்சிக்கணும். அதனால் அவசியமாக என்ன இல்லை, அப்போ ஏன் அதை நான் ஏற்றிக்கொள்ளணும்? அதுவும் பழக்கமாயிடும், அதுவும் தேவையாயிடும். அப்போ பல தேவைகள் வரும். அதனால் அதை நோட் பண்ணிக்கணும், இது தேவையற்ற ஆசை, பல தடவை இது தேவையற்ற ஆசை, அந்த பொருளையோ செயலையோ நினைந்து இது தேவையற்ற ஆசை, இது தேவையே இல்லை, எனக்கு துன்பம்தான் தருமே தவிர அதனால் பயனில்லை என்று சங்கல்பம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதன் பிறகு ஒரு ஆசை இருக்கிறது. அந்த ஆசையை முடிக்கிறதுக்கு உடல் பலம் இருக்கிறதா மனோபலம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். உடல் பலமும் மனோபலமும் இல்லை அதை அடையிறதுக்கு அனுபவிக்கிறதுக்குன்னா ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்? உதாரணமாக இங்கேருந்து எல்லாம் இந்த வால்பாறை மலைக்கு மேலே ஏ ஏறி போகிறதுக்கு வேறு ஒரு ஷார்ட் வழியை கண்டுபிடிச்சி எல்லாம் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க ஒரு இருபது பேர். அப்போது என்னை கூட பார்த்து கூப்பிட்றாங்க, நீங்களும் வர்றீங்களா, நாங்கள்லாம் மலை ஏற போகிறோம். எனக்கு ஆசையே இருக்கலாம் மலையை பார்க்கறதுக்கு, மலை ஏறுறதுக்கு. ஆனால் எவ்வளவு தூரம் ஏற முடியும் என்னுடைய வயதில்? ஒரு பத்தடி போன உடனே அங்கேயே முழங்கால் வலி வரும், உட்காந்துடணும். அப்போ உடலால் உடல் சக்தியை வைத்துக்கொண்டு அந்த ஆசையை நிறைவேற்றவே முடியாது. அதை போய் முதல்லயே இது தெரியுமே இல்லை, எனக்கு உதவாது, எனக்கு வர முடியாது, எனக்கு உடம்பு ஒத்துக்காதது, அதனால் நான் வர முடியல, மலையேறணும் என்ற ஆசையை நான் விட்டுடணும். அப்படிதான் தேவையில்லாத உடல் தேவை, உடல் வலிவும் மன வலிவும் இல்லைன்னா இப்போது எல்லா டாக்டர்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க, வக்கீலுங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு என்னை போல் வயதானவங்களெல்லாம் டாக்டராகவும் வக்கீலாகவும் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும், நானும் அதை போல் சம்பாதிக்கலாம்னு நினச்சா முடியுமா? இந்த வயசில் போய் ஒரு வக்கீல் படிப்பையோ அது டாக்டர் படிப்பையோ படிக்க முடியுமா? முடியாது. அப்போது அந்த எண்ணத்தை விட்டுட வேண்டியதுதான். இது முடியாதது, இயலாதது, அதனால் இந்த ஆசை எனக்கு வேண்டாம் என்று பல தடவை சங்கல்பத்தை போட்டு அதை முடிச்சுடணும். அதன் பிறகு ஒரு ஆசைப்பட்ட பொருளை அடையிறது அனுபவிக்கிறதுன்னு வச்சுங்க. அப்படி அனு அடைந்து அனுபவிச்சா உலகம், மக்கள் கூட்டம், நாம் யார் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களெல்லாம் இது பொருத்தமாக இருக்கிறது என்று ஒப்புக்கொள்வார்களா, விரோதிய விரோதமாக பார்ப்பாங்களா? அப்படி பார்க்கணும். சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா இந்த ஆசைக்குரிய பொருளை நான் அடைந்து அனுபவித்தால் என்று பார்க்கிற போது சில சமயம் அந்த ஆசை ஒத்துக்கொள்ளாது, சமுதாயம் ஒத்துக்கொள்ளாது. அதனால் அதை அந்த மாதிரியான ஆசையாக இருந்தால் அதை சமுதாயம் ஒப்புக்கொள்ளாத போது அத்தனை பேருக்கு மனதில் விரோதமாக்கி கொண்டு நான் வாழ முடியாது, அதனால் எனக்கு இந்த ஆசையே வேண்டாம் என்று கட்சி. அதற்கு மேலாக இந்த ஆசைப்பட்ட பொருளை நாம் அடைந்து அனுபவிக்கிற போது அதனுடைய விளைவுகள் துன்பம் துன்பத்துக்குரிய விளைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன, எனக்கு ஆசைதான், அந்த பொருள் கிடைச்சி போச்சு, நான் அனுபவிக்கிறேன். ஆனால் அனுபவிக்கிற பிறகு அதனால் உடலுக்கும் துன்பம் உண்டாகுது, பிறருக்கும் துன்பம் உண்டாகுதுன்னு சொன்னால் அந்த ஆசை தேவைதானா? அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து அந்த ஆசையை விட்டுடணும். உதாரணமாக இன்றைக்கு சில இளைஞர்களெல்லாம் ஒரு நாகரீகமாகவே கருதி கொண்டு சிகரெட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிகரெட்டு பிடிக்கிற போது முதல்ல அது தேவையும் இல்லை, அது நல்லதும் இல்லை, ஆனால் கவனிக்கிறது இல்லை. எல்லாம் சிநேகிதர்களுடைய தர்மோபதேசம் வாங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிடிச்சி ஒரு நாலு நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவே பழக்கமாகி போகுது. முதல்ல சிநேகிதர்கள் வந்து நீ ஒரு சி சிகரெட்டு பிடிப்பான்னு கொடுப்பான். இதில் என்ன ஒரு வினோதம்னு சொன்னால், உலகம் முழுவதும் நான் பார்க்கிறேன், அதை ஆராய்ச்சியும் செய்திருக்கிறேன். இந்த சிகரெட்டு மாத்திரம் எந்த மனிதனும் பிடிக்க கற்றுக்கிட்டு இருக்காங்க, பிடிக்கிறாங்களே, அவங்கள போய் கேட்டு பார்த்தா முதல் சிகரெட்டு அவன் சொந்த பணம் போட்டு வாங்கினது இல்லை. யாருமே சரி உலகத்தில் இன்னைக்கு பிடிக்க கற்றுக்கொண்டவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வரக்கூடியவங்கெல்லாம் முதல் சிகரெட்டை அவன் பணம் போட்டு வாங்கினது இல்லை. ஏன்னா தேவையில்லாத பொருள். அப்போது எப்படி வந்தது? சிநேகிதர்கள் மூலமாக. அதைத்தான் தர்மோபதேசம்னு சொல்லுவாங்க. உபதேசத்துக்கெல்லாம் ஒரு குருதட்சணை கொடுக்கணும். அந்த தட்சணையே இல்லாத உபதேசம் ஒன்று வாங்குறாங்க பாருங்க, அது தர்மோபதேசம்னு பேர். இந்த தர்மோபதேசம்தான் உலகம் முழுவதும் சிகரெட்டுக்கு வந்திருக்குது. அப்படி வாங்கி அதை பிடிக்கிற போது தனக்கு ஏதோ அந்த அந்த சமயத்தில் இனிமையாக இருக்குது, மற்றவர்களுக்கு இந்த புகை பிடிக்கிறது இல்லை. அதனால் நாலாவட்டத்தில் இப்போ என்ன, சில இடங்களில் இது புகை பிடிக்கக்கூடாத இடம் என்றும் புகை பிடிக்கக்கூடிய இடம் என்றும் போர்டு போடுற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்குது. சிலருக்கு ஒப்புக்கொள்றதில்லை. அந்த மாதிரி தனக்கு இன்பமாக இருந்தாலும் பிறருக்கு பிடிக்கிறது இல்லை. அது அதோடு இல்லை, இன்றைக்கு இன்பமாக இருக்குது, ஏதோ ஒரு சுகமாக இருக்க மாதிரி தெரியும் எனக்கு. ஆனால் போக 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 அது உள்ளுறுப்புகளை எல்லாம் அந்த புகையை நச்சு அது பழுதாக்கி விடுகிறது. எத்தனையோ பேருக்கு ஆஸ்மாவும் இன்னும் இன்னும் சில வியாதிகளும் கேன்சர் முதற்கொண்டு வயிற்றிலையும் கேன்சர் உண்டாகும், லங்ஸ்லேயும் கேன்சர் உண்டாகும், இருதயத்திலையும் கேன்சர் உண்டாகும் சிகரெட் குடிப்பதனால. இதெல்லாம் இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு இன்பமாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி சிகரெட்டு பிடிக்கிறது என்று சொன்னால் இந்த ஆசையை தீர்த்து கொள்கிற போது அதனுடைய விளைவுகள் என்ன வருது? வாழ்நாள் முழுவதும் இந்த உடலை கெடுத்துக்கிறோம், உடல் நோயினால் வருந்துறோம். அது மாத்திரம் இல்லை, சில வியாதிகள் அப்பாவுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தை உற்பத்தியானால் அந்த குழந்தைக்கும் தொடர்ந்து வரும். இதை அஷ்ட கர்ம வியாதிகள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இருதயம், ஈரல், வயிறு இந்த மாதிரி இடங்களில் வரக்கூடிய வியாதிகள் தொடர்ந்து பரம்பரையாகவும் வரும். அத்தனை காலத்துக்கு, அத்தனை ஜென்மத்துக்கு, அத்தனை தலைமுறைகளுக்கு துன்பத்தை வரக்கூடியது. இப்போ எனக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா, இந்த மகிழ்ச்சி தேவைதானா இந்த சிகரெட் பிடிக்கிறதுல ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆசை வீணாசை, துன்பத்துக்குரிய ஆசை, அதனால் அது தேவையில்லை. அதனால்தான் இந்த ஒரு ஆசைக்குரிய பொருளை அனுபவிக்கிற போது அந்த அனுபவத்தினால நமக்கும் பிறர்க்கும் உலகத்துக்கும் என்ன தீமைகள் உண்டாகும், என்ன நன்மைகள் உண்டாகும்னு பார்க்குற போது எப்பொழுதுமே நன்மை உண்டாகக்கூடிய செயலைத்தான் செய்யணும். அதுதான் அறிவு, அதுதான் மனிதனுடைய தன்மையை தவிர தீமை பயக்கக்கூடிய செயலை தெரிந்தோ தெரியாமலோ செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அளவில் அத்தகைய செயல்களை தவிர்த்து விடணும். இப்படி நாலு வழியில், முதல்ல இந்த ஆசை தேவைதானா, இந்த ஆசைக்குரிய பொருள் அல்லாது நான் வாழ முடியாதா என்ற கேள்வி. அதன் பிறகு அதை அடைவதற்கும் அனுபவிக்கிறதுக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் எனக்கு ஆற்றல் இருக்கிறதா, ரெண்டாவது. மூன்றாவது, இதை அனுபவிக்கிற போது சமுதாயத்தில் உள்ள மக்கள் ஒத்துக்கொள்வாங்களா? இதை எத்தனையோ கேஸ் பார்க்குறோம். ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு கிழவன் பதினெட்டு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவங்க விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் உலகம் என்ன ஆகுது? ஒத்துக்கொள்கிறதே இல்லை, பல வாராக சபிக்கிறாங்க. அதே போல் உலகம் சிலதை ஒத்துக்கொள்ளும், சிலதை ஒத்துக்கொள்ளாது. அந்த மாதிரி விரோதத்தின் கீழே மனி மனிதன் வாழ முடியாது. சமுதாயத்துக்கு விரோதமாக ஒரு மனிதன் செயலாற்றி வாழ முடியாது. அதனால் சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, சட்டங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, அவைகளெல்லாம் விலக்கி விட வேண்டும். கடைசியாக அதனுடைய விளைவாக, அனுபவிப்பதன் விளைவாக ஒரு நோய் தனக்கு உண்டாகிறதோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவதோ என்ற அளவில் இருக்குமே ஆனால் அந்த விளைவு கொண்டு அந்த ஆசை வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கொள்ளணும். அப்படி நாலு தலைப்பில் போட்டு அந்த நாலு தலைப்பில் எந்த ஆசை இருந்தாலும் அதை எடுத்து ஆராய்ந்து இது என்னென்ன முறையில் நான் இதை விட்டுடணும் அல்லது இதை தொடரலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டு தீர்மானத்தில் ஒத்துக்கொள்ளக்கூடியதை மாத்திரம் நாம் செயல்படுத்தி நல்வாழ்வு பெறுவோம் என்று உறுதி கொண்டு அதையே பழகிக்கொள்ளணும். நல்லது என்று கண்ட பிறகு கூட அது நிற்கிறதுக்குன்னு அதை தொடர்ந்து பழகிக்கொள்ளணும். அப்படி பழகிக்கொள்கிற போது தான் ஆசை சீரமைப்பு என்றுமே நல் நன்மையே தரும் என்று கூறி அதுவே அறவழியாக மாறும், இறை உணர்வாக மாறும், மனிதனை மனிதனாக வாழச் செய்யும் என்று கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.